ஓகே, கடந்த வகுப்புகள்ல பிள்ளைகள் நாங்கள் பரீட்சை மீதி வெளிக்காட்டாத வழக்கல் என்ன என்றது, அதை எப்படி திருத்தம் செய்வது என்றும் படிச்சுனாங்க. வெளிக்காட்டாத வழக்கல் என்றால் பரீட்சை மீதி சமப்பட்டிருக்கும், ஆனாலும் அதற்குள்ள என்ன ஏற்பட்டிருக்கும், வழக்கல் இடம்பெற்றிருக்கும், அதை எப்படி திருத்துறது என்றதை பத்தி படிச்சுனாங்க. இன்றைக்கு நாங்க பார்க்க போற விஷயம் பரீட்சை மீதி வெளிக்காட்டும் வழக்கல். வெளிப்படையாக பரீட்சை மீதியானது வழுக்களை வெளிக்காட்டும். எப்படி என்று பார்த்தீங்கள் என்றால், பரீட்சை மீதி வெளிப்படையாக சமப்படாது. அப்ப சமப்பட்டிருந்தா அதற்குள்ள வழுக்கள் காணப்பட்ட அது வெளிக்காட்டாத வழுக்கள் என்றும், பரீட்சை மீதி வெளிப்படையாக சமப்படாம இருக்கைக்குள்ள சமப்படாத சந்தர்ப்பத்தில் இது நாங்க பரீட்சை மீதி வெளிக்காட்டும் வழுக்கல்னு சொல்லுவோம். இப்ப இந்த பரீட்சை மீதி வெளிக்காட்டும் வழுக்கல் என்றா அந்த சந்தர்ப்பத்துல பரீட்சை மீதி வந்து சமப்படாமல் காணப்படும். அப்ப சமப்படாம இருக்கிற சந்தர்ப்பத்துல நாங்கள் தற்காலிகமாக பரீட்சை மீதியை சமப்படுத்துறதுக்காக இங்க நாங்க ஒரு கணக்கை திறப்போம். அதற்கு பேர் தொங்கல் கணக்கு. இது ஒரு டெம்பரரியான ஒரு அக்கவுண்டாக இருக்கும். தற்காலிகமாக தற்காலிகமாக சமப்படாத பரீட்சை மீதியை சமப்படுத்துவதற்காண்டி திறக்கப்படும். அப்ப வழுக்கள் எல்லாம் திருத்தினா பிறகு தற்காலிகமாக திறக்கப்பட்ட தொங்கல் கணக்கு இல்லாமல் போய்விடும். பரீட்சை மீதி வெளிக்காட்டும் வழுக்கள் என்ற பாடம் நாங்க பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் இந்த பாடம் விளங்க முதல் நான் போன கிளாஸ்லயும் சொன்னால், ஒரு பரீட்சை மீதி கொண்டு ஏன் சமப்படுகிறது என்ற காரணம் உங்களுக்கு புரிய வேண்டும். ஒரு பரீட்சை மீதி ஏன் பரீட்சை மீதி சமப்படுகிறது என்ற காரணம் உங்களுக்கு விளங்கி இருந்தா தான் இந்த வெளிக்காட்டும் வழுக்களோ வெளிக்காட்டாத வழுக்களோ இந்த வழுக்களை திருத்தம் செய்கிறது எப்படி என்றது நல்ல வடிவா விளங்கும். அப்ப நீங்க யோசிச்சிருக்கீங்களா, ஒரு பரீட்சை மீதி ஒன்று ஏன் கட்டாயம் சமப்படணும்? வரவு நிரல்களினுடைய கூட்டுத்தொகை செலவு நிரல்களினுடைய கூட்டுத்தொகைக்கு ஏன் சமனாக இருக்கணும் என்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேணும். ஓகே, சோ ஒரு பரீட்சை மீதி ஒன்று பிள்ளைகள் ஏன் சமப்பட வேணும் என்றதுக்கான காரணம், நாங்கள் பொதுப்பேரட்டில இரட்டை பதிவு முறையை பின்பற்றுறோம். இரட்டை பதிவு முறை என்பது வரவுல ஒரு பதிவு, செலவு பக்கத்துல ஒரு பதிவு பதிகிறோம். வரவு பக்கத்துல பதிகின்ற அதே தொகை செலவு பக்கத்துல பதியும். அப்ப நாங்கள் பதிகிற கணக்கு சரியா பதிகிறோமா பிழையா பதிகிறோமான்றது ரெண்டாவது விஷயம். நாங்கள் ஒரு பரீட்சை மீதி ஏன் சமப்படுகிறது என்றதை முதலாவது விளங்கிக் கொள்ளணும். ஏன் சமப்படுகிறது? வரவுல ஒரு பதிவும் செலவு பக்கத்துல ஒரு பதிவும் பதிவு செய்யப்படுகிறது. வரவுல பதிகின்ற அதே தொகை செலவு பக்கத்துல பதிவு செய்யப்படுது. இதனாலதான் வரவு பக்கங்களினுடைய கூட்டுத்தொகை செலவு பக்கங்களை கொண்ட பேரட்டு கணக்குகளின் கூட்டுத்தொகைக்கு சமனாக காணப்படுது. இதனாலதான் ஒரு பரீட்சை மீதி சமப்படுது.
அப்ப நாங்க சரியான பக்கங்கள்ல பதிகிறோமா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். ஒரு பரீட்சை மீதியை சமப்படுத்துறது போல செய்யணும்டா வரவுல ஒரு பதிவு, செலவுல ஒரு பதிவு. வரவுல பதிஞ்ச அதே தொகை செலவு பக்கத்துல நாங்கள் பதிவுமாக இருந்தால் பரீட்சை மீதி சமப்படும் என்றதை விளங்கிக் கொள்ளணும். சரியா? அப்ப ஒரு பரீட்சை மீதி ஏன் சமப்படுகிறது என்றதை விளங்கி கொண்டீங்கன்னா இந்த பாடம் ஈஸியாக விளங்கும். பொதுவாக நான் சொன்னது போல இந்த வழுக்கல் திருத்தம் என்ற பாடம் அதிகளவானவர்களுக்கு இந்த தொங்கல் கணக்கு விளங்கையிலன்னு சொல்றது அந்த பாடத்தை சரியா படிக்காததான் காரணமே ஒழிய பாடம் கஷ்டமான பாடம் கிடையாது. சரி, அப்ப பாடத்தை மிகவும் இலகுவாக உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காண்டி ஒரு சில குட்டி குட்டி செயற்பாடுகள் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இதுல முதலாவது செயற்பாடை பாருங்க. முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குமரன் வணிகத்தினால் தயாரிக்கப்பட்ட பரீட்சை மீதியின் வரவு பக்கத்தின் கூட்டுத்தொகை ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரமாக காணப்பட்டது. வரவு பக்கத்தினுடைய கூட்டுத்தொகை ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் என்று சொல்லியிருக்காங்க. செலவு பக்கத்தினுடைய கூட்டுத்தொகை ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறாக காணப்படுது. ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறாக காணப்படுதுன்னு சொல்லிக்கணும். இப்ப எங்களுக்கு வெளிப்படையாக தெரியுது இந்த பரீட்சை மீதி சமப்படுகுதா சமப்பட இல்லையா? சமப்படலை. ஏன்? வரவு பக்கத்துல எழுநூற்றி எண்பத்தி ஐயாயிரம் ஒரு தொகையும் செலவு பக்கத்தை கூட்டைக்குள்ள ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறு கண்ட இன்னும் ஒரு தொகையும் காட்டிக்கொண்டு இருக்கு. ஆகவே இதை நாங்க தற்காலிகமாக திறக்கணும் என்றா, தற்காலிகமாக நாங்கள் இந்த க பரீட்சை மீதியை சமப்படுத்தணும்னா என்ன செய்வோம் பிள்ளைகள்? தொங்கல் என்ற தற்காலிகமான கணக்கை திறக்கும். இரண்டாவது விஷயம் என்னன்னா எந்த பக்கம் திறக்க போறோம்? இப்ப இதுல பாருங்க, வரவு பக்கத்துல ஏழு எண்பத்தஞ்சு, செலவு பக்கத்துல ஏழு தொண்ணூத்தி நாலு அஞ்சூறு. அப்ப இந்த ரெண்டுல எந்த பக்கம் குறைவாக இருக்குது? வரவு பக்கம் குறைவாக இருக்குது. அப்ப இந்த பரீட்சை மீதியை நாங்க சமப்படுத்தணும்னா எந்த பக்கம் தொங்கல் கணக்கு திறக்கணும்? வரவு பக்கத்துல திறக்கணும். எவ்வளவு குறைவாக இருக்குது பிள்ளைகள்? இதுல நீங்க கழிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒன்பதினாயிரத்தி ஐநூறு குறைவாக இருக்குது. இதுக்கு பிறகு நாங்க என்ன செய்வோம்? பரீட்சை மீதிய சமப்படுத்தி கொள்ளுவோம். இங்க ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு வரவு பக்கத்திலையும் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறு போட்டு பரீட்சை மீதிய சமப்படுத்தி கொள்ளுவோம். அப்ப எந்த பக்கம் தொங்கல் கணக்கை திறக்கோணும்? ஆரம்பத்துல தொங்கல் கணக்கு எந்த பக்கம் திறக்கப்பட வேண்டும் என்ற ஐடியா இருக்கும். எந்த பக்கம் திறக்கோணும்? பரீட்சை மீதியில எந்த பக்கம் குறைவாக இருக்குதோ வேணுமென்னா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். பரீட்சை மீதியில ஓகே பரீட்சை மீதியில எந்த பக்கம் குறைவாக காணப்படுகின்றதோ, ஓகே, எந்த பக்கம் பரீட்சை மீதியில குறைவாக காணப்படுதோ அந்த பக்கத்துல தொங்கல் கணக்கு திறக்கப்பட வேண்டும் ரெண்டதை விளங்கி வச்சுக்கொள்ளுங்க. முதலாவது விஷயம் இந்த தொங்கல் கணக்கு தொடர்பாக முதலாவது விஷயம் சொன்னா ஏன் பரீட்சை மீதி சமப்படுது. அடுத்தது தொங்கல் கணக்கு எந்த பக்கம் திறக்கப்பட வேண்டும். தற்காலிகமாக சமப்படாத பரீட்சை மீதியை சமப்படுத்துறதுக்காண்டி நாங்கள் தொங்கல் கணக்கு திறப்போம். இந்த தொங்கல் கணக்கு பிள்ளைகள் சரியா எந்த பக்கம் திறக்கப்படணும்? பரீட்சை மீதியில எந்த பக்க கூட்டுத்தொகை குறைவாக இருக்குதோ அந்த பக்கம் திறக்கப்படும். அப்ப தொங்கல் கணக்கினுடைய ஆரம்ப மீதியை கணிப்பிட சொல்லியிருக்காங்க. ஆரம்ப மீதி எவ்வளவு? ஒன்பதினாயிரத்தி ஐநூறு வரவு மீதியாக இருக்கு. அப்ப நாங்கள் தொங்கல் கணக்கு ஒன்றை திறந்து கொண்டா, தற்காலிகமாக ஒரு தொங்கல் கணக்கை திறந்து கொண்டோமாக இருந்தால் வரவு பக்கத்துல மீதி வந்தது கண்டு சொல்லி ஒன்பதினாயிரத்தி ஐநூறு திறந்து கொள்றோம். சரியா? அப்ப தொங்கல் கணக்கினுடைய ஆரம்ப மீதி எந்த பக்கம் திறக்கப்படும் என்றால் பரீட்சை மீதியில எந்த பக்கம் குறைவாக இருக்குதோ தொங்கல் கணக்கு திறக்கணும். அப்ப தொங்கல் கணக்கு வரவு மீதி என்றால் நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்ன? பரீட்சை மீதியில வரவு பக்கம் குறைவாக இருக்குது. அப்ப மாறி யோசிங்க பிள்ளைகள், வரவு பக்கம் குறைவாக இருக்குதுண்டா எந்த பக்கம் கூட காட்டியிருக்கணும்? செலவு பக்கம் கூட காட்டியிருக்கணும். ரெண்டும் ஒன்றுதான். வரவுல ஒன்பதினாயிரத்தி ஐநூறு குறைந்திருக்குது என்றதும் செலவு பக்கத்துல ஒன்பதினாயிரத்தி ஐநூறு மிகையாக காட்டுது அல்லது கூடுதலாக காட்டுது என்றதும் ஒரே அர்த்தத்தை கொடுக்கின்ற தரவாக இருக்கும். அப்ப இங்க பரீட்சை மீதி எந்த பக்கம் பிழைச்சிருக்கு? வரவுல காணாம இருந்திருக்கு, வரவுல தொங்கல் திறந்திருக்கும். அப்ப ஏற்படக்கூடிய தொங்கல் கணக்கின் ஆரம்ப மீதி வரவு மீதியாக இருக்கும். சரிதானே? இது செயற்பாடு ஒன்று. இரண்டாவது செயற்பாடை பாருங்க. சாது தனி வியாபாரத்தின் குறித்த திகதியில் தயாரிக்கப்பட்ட பரீட்சை மீதி சமப்படாமையினால் அவ்வேறுபாட்டு தொகை தொங்கல் கணக்கில் வரவில் பன்னிரெண்டாயிரமாக பதிவு செய்யப்பட்டது. அப்ப வரவு பக்கத்துல பரீட்சை மீதியை யோசிங்க, தொங்கல் என்று திறந்திருக்காங்க. இது தொடர்பில் பின்வருவனவற்றில் சரியான கூற்றினை தெரிவு செய்க. அப்ப நான் சொன்னேன், நான் தொங்கல் கணக்கு வரவு பக்கத்துல திறக்கிறாங்கண்டா எந்த பக்கம் குறைஞ்சிருக்கணும்? வரவு பக்கம் குறைவடைந்திருக்க வேண்டும். பாருங்க, வரவு பக்கமானது பன்னிரெண்டாயிரத்தினால் குறைவாக காட்டியிருக்கும். அப்ப வரவு பக்கம் குறைவாக இருக்குதுண்டா பிள்ளைகள் வரவுல தொங்கல் திறந்திருப்பாங்க. அப்ப மாறி யோசிங்க, வரவுல குறைவாக இருக்குதுண்டா செலவு பக்கம் என்ன செஞ்சிருக்கும்? பன்னிரெண்டாயிரம் ரூபாவால அதிகமாக காட்டியிருக்கும். செலவு பக்கம் என்ன செஞ்சிருக்கும்? பன்னிரெண்டாயிரம் ரூபாவால அதிகமாக காட்டியிருக்கும். ஆகவே மூன்றாவது விடையும் சரியான விடையாக இருக்கும். இரண்டாவது விடை கூற்றும் சரியானது, மூன்றாவது கூற்றும் சரியானது. விளங்கிக் கொள்ளுங்க, ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். வரவு பக்கம் குறைவாக இருக்குது என்றதும் செலவு பக்கம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அதிகமாக காட்டிக்கொண்டு இருக்கும் என்று சொல்றதும் ஒரே கருத்தை தருகின்ற இரண்டு கூற்றுக்களாக இருக்கும். அப்ப தொங்கல் கணக்கு வரவுல திறக்கிறாங்கண்டா நீங்க ஈஸியா யோசிச்சுக்கணுங்க, வரவு பக்கம் குறைஞ்சு மாறி யோசிச்சு பாருங்க, செலவு பக்கம் கூடியிருக்கும். ஆகவே இது தொடர்பாக சரியான கூற்று ரெண்டாவது கூற்றும் சரியானது தான், மூன்றாவது கூற்றும் சரியானது. அப்ப அதுக்கு முதல் நீங்க இந்த பரீட்சை மீதியை இமேஜின் பண்ணி பார்க்கணும். பரீட்சை மீதி எப்படி இருக்கும், என்ன சொல்லுறாங்கன்றதை இமேஜின் பண்ணி பார்க்கணும். ஓகே, அடுத்த செயற்பாடு பார்ப்போம். செயற்பாடு மூன்று. மாது தனி வியாபாரத்தில் கணக்காளர் செலுத்திய மின்சார கட்டணம் ஆயிரத்தி ஐநூறினை காசு கட்டுப்பாட்டு கணக்கில் மாத்திரம் சரியாக பதிவு செய்துள்ளார். இது தொடர்பாக உங்களுக்கு ஆறு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. ஆறு வினாவுக்கும் சரியான விடைய நீங்கள் எழுதி காட்டணும். அப்ப முதலாவது இந்த கொடுக்கல் வாங்கல் என்ன என்றதை புரிஞ்சு கொள்வோம். மாது தனி வியாபாரத்தின் கணக்காளர் செலுத்திய மின்சார கட்டணம். அப்ப ஒரு கொடுக்கல் வாங்கல தந்தா பிள்ளைகள் நீங்கள் வழுக்களை திருத்தோணும், திருத்துவதற்கான பதிவுகளை யோசிக்கணும் என்றதுக்கு முதல் கொடுக்கல் வாங்கலுக்கான சரியான இரட்டை பதிவு என்ன என்றதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப இந்த வினாவை பொறுத்தளவுல ஒரு மின்சார கட்டணம் செலுத்தினா சரியான இரட்டை பதிவு என்ன? காசு கணக்குல செலவு, மின்சார கணக்கு வரவு, மின்சார கணக்கு வரவு, காசு கணக்குல செலவாக இருக்கு. இப்படி பதிஞ்சிருக்கணும். அப்ப சரியான பதிவு நான் உங்களுக்கு கிரீன் கலர்ல காட்டும். இப்படி பதிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. என்ன சொல்லியிருக்காங்க? காசு கட்டுப்பாட்டு கணக்கில் மாத்திரம், காசு கட்டுப்பாட்டு கணக்குல மாத்திரம்ண்டா என்ன பிழை விட்டுருக்காங்கண்டா மின்சார கணக்குல பதிக்க இல்லை. அப்ப பிழை எங்க இருக்க போகுது? மின்சார கணக்குல இருக்க போகுது. அதை நான் ரெட் கலர்ல காட்டும். அப்ப ரெட் கலர்ல இருக்கிறது பிழை ஏற்பட்ட இடம். முதலாவது சரியான பதிவை யோசிக்கணும். இரண்டாவது எங்க பிழை இருக்குதுன்றதை யோசிக்கணும். இப்ப பாருங்க, யோசிச்சு பாருங்க, வரவுல எந்த விதமான பதிவும் பதிய, காசு என்று சொல்லி செலவு பக்கத்துல, காசு என்று சொல்லி செலவு பக்கத்துல ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் மட்டும் பதிஞ்சிருக்காங்க. அப்ப இந்த கொடுக்கல் வாங்கல பரீட்சை மீதியில யோசிச்சு பாருங்க, பரீட்சை மீதி பேலன்ஸ் ஆகுமா? பேலன்ஸ் ஆகாது. ஏன்? வரவுல எந்த விதமான பதிவும் இல்லை, செலவுல காசுக்குரிய பதிவு மட்டும் வச்சிருக்காங்க. இந்த பரீட்சை மீதி பேலன்ஸ் ஆகுமா? பேலன்ஸ் ஆகாது. எந்த பக்கம் குறைவா இருக்க போது? வரவுல பாருங்க பூஜ்ஜியமாக காணப்படுகிறது, செலவுல ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் காணப்படுது. அப்ப இதை நாங்கள் தற்காலிகமாக சமப்படுத்தணும்டா தொங்கல் கணக்கு எந்த பக்கம் திறக்கணும்? வரவு பக்கத்துல திறக்கணும். வரவு பக்கத்துல திறந்து நாங்கள் இந்த பரீட்சை மீதியை தற்காலிகமாக சமப்படுத்தி காட்டுவோம்.
விளங்கிட்டு தானே? அப்ப சரியான இரட்டை பதிவை யோசிங்க. இந்த கொடுக்கல் வாங்கல் இவங்க பதிஞ்சதால முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, பரீட்சை மீதி சமப்படுமா சமப்படாதா? அப்ப பரீட்சை மீதி சமப்பட்டிருக்காங்களுக்கு இல்ல. என்ன பாருங்க, காசுல மட்டும் பதிஞ்சிருக்காங்க, வரவு பதிவு இருக்கா? இல்ல. ஆகவே பரீட்சை மீதி சமப்படுமா சமப்படாதான்னு கேட்டா இல்லை என்று போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, இல்லை என்று சொல்லி போட்டுக்கொள்ளுங்க. பரீட்சை மீதி சமப்படாத, ஏனென்றால் செலவுல மட்டும்தான் ஒரு பதிவு இருக்கு. சரியா? அப்ப எங்க பிழை இருக்குது என்று சொல்றாங்களோ, சரியா? இப்ப இங்க மின்சார கணக்கில் சரியாக பதியப்பட்டிருக்கின்ற மட்டும் பதிஞ்சிருக்கன்னா நீங்க யோசிக்கணும், மின்சார கணக்குல பதியல, காசு கணக்கில் மட்டும் சரியாக பதிஞ்சிருக்குன்னு சொல்லி இருக்காங்கன்னா நீங்க யோசிக்க வேண்டியது மின்சார கணக்குல பதியல மட்டும் என்ற சொல் மின்சார கணக்குல பதியலன்றதை சுட்டி காட்டுது. இரண்டாவது பாருங்க, எந்த பக்கம் எவ்வளவு தொகையால் அதிகரித்து காணப்படும். இப்ப பாருங்க, வரவு பக்கத்துல எவ்வளவு இருக்கு? பூஜ்ஜியம் இருக்குது. ஏன்னா வரவு பக்கத்துல பூஜ்ஜியம் இருக்கு. செலவு பக்கத்துல எவ்வளவு இருக்கு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குது. அப்ப இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, எந்த பக்கம் அதிகமாக இருக்குது? செலவு பக்கம் அதிகமாக இருக்கு. மாறி சொன்னா எந்த பக்கம் குறைவாக இருக்குது? வரவு பக்கம் குறைவாக இருக்கு. அப்ப கேள்வியை பாருங்க, எந்த பக்கம் எவ்வளவு தொகையினால் அதிகரித்து காணப்படும்? அப்ப எழுத போறோம், செலவு பக்கம் ரூபா ஆயிரத்தி ஐநூறினால் அதிகமாக காணப்படும். சரியா? செலவு பக்கம் ஆயிரத்தி ஐநூறினால் அதிகமாக காணப்படும். அப்ப செலவு பக்கம் அதிகமாக காணப்படும் என்றா பிள்ளை மாறி யோசிங்க, எந்த பக்கம் குறைஞ்சிருக்கும்? வரவு பக்கம் ஆயிரத்தி ஐநூறினால் குறைவடைந்திருக்கும். ஓகே, செலவு பக்கம் ஆயிரத்தி ஐநூறு கூடுதலாக காட்டுதுன்னா என்ன அர்த்தம் பிள்ளைகள்? வரவு பக்கம் ஆயிரத்தி ஐநூறால குறைஞ்சிட்டு அர்த்தம். விளங்கிட்டு தானே? வரவு பக்கம் ஆயிரத்தி ஐநூறால குறைவடைந்து விட்டது. அப்ப இதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். சரியோ? அப்ப இதுல இந்த கொடுக்கல் வாங்கல ஃபர்ஸ்டா சரியான பதிவை யோசிக்கோணும். பரீட்சை மீதி பிழைச்சிருக்குமா இல்லையானதை யோசிக்கோணும். எந்த பக்கம் கூடியிருக்கும் எந்த பக்கம் குறைஞ்சிருக்கும்ன்றதை விளங்கிக் கொள்ளணும். மூன்றாவது கேள்வியை தொடர்ந்து நாலாவது, இவ்வளவினால் எழுந்த தொங்கல் கணக்கின் ஆரம்ப மீதி. இப்ப நாங்க இந்த பரீட்சை மீதியை சமப்படுத்தணும்னா எந்த பக்கம் பிள்ளைகள் தொங்கல் க கணக்கை திறக்கணும்? வரவுலதான் குறைவா இருக்கேன. அப்ப வரவுல தொங்கலை திறந்து இரண்டு பக்கங்களையும் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு என்று சமப்படுத்தி கொள்ளுவோம். சரிதானே? அப்ப நாங்க தொங்கல் கணக்கினுடைய ஆரம்ப மீதி எந்த பக்கம் ஏற்படும் என்றதை விளங்கிக்கணும். எந்த பக்கம் ஏற்பட போகுது? ஆயிரத்தி ஐநூறு வரவு மீதியாக இருக்கும். ஓகே, வரவு மீதியாக இருக்கும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இவ்வளவினை திருத்துவதற்கான நாட்குறிப்பேட்டு பதிவு. அப்ப எங்க பிளவிட்டிருக்காங்க? மின்சார கணக்குல பிளவிட்டிருக்காங்க, வரவுல பதியே இல்லை. ஆகவே திருத்துவதற்கான பதிவு மின்சார கணக்குல நாங்க என்ன செய்யணும்? எல்லோ கலர்ல காட்டுறேன், மின்சார கணக்குல வரவு பதிவு வைக்கணும். அடுத்த பதிவு எங்க வரப்போகுது? தற்காலிகமாக திறந்த தொங்கல் கணக்கு. இப்ப நாங்க வலுவ திருத்தைக்குள்ள தற்காலிகமாக திறந்த தொங்கலை இல்லாம, அப்ப இல்லாம ஆக்கணும். வரவுல தொங்கல் ஏற்பட்டிருக்கு, இதை இல்லாம ஆக்குறதுக்கு தொங்கல் கணக்குல செலவு பதிவு வைக்கணும். ஆகவே மின்சார கணக்கு வரவு ஆயிரத்தி ஐநூறு. எங்க செலவு பதிவு வரப்போகுது? தொங்கல் வரவுல வந்திருக்கு, தொங்கலை இல்லாம ஆக்குறதுக்கு தொங்கல் கணக்குல செலவு பதிவு வரப்போகுது ஆயிரத்தி ஐநூறாக இருக்கும். சரியா? அப்ப நீங்க சில பேர் படிக்கிறது என்னன்னா, இந்த மின்சார கணக்குல வரவு பதிவு வந்தா அடுத்த பதிவு தொங்கல் என்று யோசிக்கிறது. அப்படி யோசிக்க கூடாது. ஏனென்றா புதுசு புதுசா கொடுக்கல் வாங்கல் வரைக்கும் உங்களுக்கு செய்யறது கஷ்டமா இருக்கும். எந்த பக்கம் தொங்கல் ஏற்பட்டிருக்கும், அந்த தொங்கலை சரிப்படுத்துறதுக்காண்டி இல்லாம ஆக்குறதுக்காகத்தான் நாங்க அடுத்த தொங்கல் கணக்குல செலவு பதிவு வைக்கிறோம். அப்ப இந்த கணக்குல வரவுல தொங்கல் வந்திருக்கு, இப்ப திருத்தம் செய்யணும், தொங்கலை இல்லாம ஆக்குறதுக்கு தொங்கல் கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. ஆகவே இதை திருத்துவதற்கான இரட்டை பதிவு மின்சார கணக்கு வரவு, தொங்கல் கணக்கு செலவு. அடுத்ததாக பாருங்க, தொங்கல் கணக்கை தயாரிக்க சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப தொங்கல் கணக்கு ஒன்று அடிச்சு தொங்கல் கணக்கினுடைய ஆரம்ப மீதியை பாருங்க, எந்த பக்கம் வந்திருக்கு? வரவு பக்கத்துல வந்திருக்கு ஆயிரத்தி ஐநூறு. இங்க என்ன விபரம் போடுவோம்? மீதி வந்தது என்று போடுவோம். சரியா? இப்ப திருத்துவதற்கான பதிவை பாருங்க, மின்சார கணக்கு வரவு பாருங்க, மின்சார கணக்குல வரவுல பதிஞ்சிட்டோம். எங்க செலவு? தொங்கல் கணக்குல செலவு. இந்த இருக்கு தொங்கல் கணக்கு, இதுல செலவு ஆயிரத்தி ஐநூறு. இங்க விவரம் என்ன போடுவோம்? மின்சாரம் என்று போட்டுக்கணும். இப்ப தற்காலிகமாக திறக்கப்பட்ட தொங்கல் கணக்கு என்ன நடந்துடும்? இல்லாமல் போய்விடும். சரியா? தற்காலிகமாக திறந்த தொங்கல் கணக்கு இல்லாமல் போய்விடும். அப்ப இந்த தொங்கல் கணக்கு என்றது கஷ்டமான பாடம். சரியா? முதலாவது சரியான பதிவை யோசிப்பீங்க, பரீட்சை மீதி பேலன்ஸ் ஆகுமா பேலன்ஸ் ஆகாதான்றதை யோசிப்பீங்க. அடுத்தது எந்த பக்கம் தொங்கல் கணக்கு ஏற்பட்டிருக்கும். அடுத்தது தொங்கல் கணக்கை திருத்துவதற்கான நாட்குறிப்பேட்டு பதிவு, ஒரு தொங்கல் கணக்கு எப்படி செய்து காட்டுறது. இந்த விதமாக இந்த செயற்பாடு ரீதியாக இதை விளங்கி கொண்டீங்கன்னா மிகவும் ஈஸியா இருக்கும். அப்ப இந்த பாடத்தினுடைய அடிப்படையை விளங்கினா தான் கேள்வி எப்படி வந்தாலும் கேள்விக்குரிய விடையை நாங்க எழுதி காட்டலாம். அப்ப சமரியா சொல்றேன், நான் என்னென்ன சொல்லி தந்தேன்னா, ஒரு பரீட்சை மீதி எந்த பக்கம் சமரியா பிள்ளைகள், நான் இன்றைக்கு சொன்ன விஷயத்தை சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. ஒரு பரீட்சை மீதி ஏன் சமப்படுகிறது என்று சொன்னான். வரவுல ஒரு பதிவு, செலவுல ஒரு பதிவு. வரவுல வைக்கிற அதே தொகை செலவுல வைக்கிறோம். இதனாலதான் ஒரு பரீட்சை மீதி சமப்படுது. அப்ப ஒரு தொங்கல் கணக்கு பரீட்சை மீதி சமப்படாத சந்தர்ப்பத்துல தற்காலிகமாக தொங்கல் கணக்கு திறக்கப்படும். அப்ப எந்த பக்கம் குறைவாக இருக்குதோ அந்த பக்கம் தான் தொங்கல் கணக்கு திறக்கப்படும். மாறி ஆப்போசிட்டா யோசிங்க, அதுக்கு எதிரான பக்கம் அதிகமாக காட்டும். அப்ப இதை வச்சுக்கொண்டு செயற்பாடுகள் சொன்னான். அப்ப ஒரு வலு தந்தா வலுவை திருத்துவதற்கு சரியான இரட்டை பதிவை யோசிக்கணும். ரெண்டாவது பரீட்சை மீதி பேலன்ஸ் ஆகுமா பேலன்ஸ் ஆகாதா என்றதை யோசிக்கணும். தொங்கல் கணக்கு எந்த பக்கம் ஏற்பட்டிருக்கும் என்றதை யோசிக்கணும். அந்த வலுவினை திருத்துவதற்கான நாட்குறிப்பேட்டு பதிவு தொங்கல் கணக்கு எப்படி தயாரிக்கிறது தெரிஞ்சிருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களினுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள். நாங்கள் அடுத்த வீடியோ சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது இந்த பாடத்துல வேற என்ன தேவை என்றதை நீங்க இதுல கமெண்ட் பண்ணினா நான் உங்களுக்கு அது சம்பந்தமான வீடியோ பதிவு போடுவோம். நன்றி.